சோலார் பவர் போடலான்னு ஒரு ஐடியால இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பா இந்த மூணு பேரை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆன் கிரிட், ஆஃப் கிரிட், அப்புறம் ஹைபிரிட். இதுல எது நம்ம வீட்டுக்கு செட் ஆகும், ஒவ்வொன்றுக்கும் என்ன வித்தியாசம்? வாங்க, ரொம்ப சிம்பிளா இதை பத்தி பார்க்கலாம். இந்த ஒரு சின்ன விளக்கத்துல உங்களுக்கு ஒரு சூப்பரான கிளாரிட்டி கிடைச்சிரும்.
ஆமா, சோலார் சிஸ்டம்னு முடிவு பண்ணதும் நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். ஆன் கிரிடா, ஆஃப் கிரிடா, இல்ல ஹைபிரிட்டா? இதுல எதை செலக்ட் பண்றது? ஒவ்வொன்னுலயும் என்ன பிளஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு? வாங்க, இதுக்கான பதில்களை தேட ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல நம்ம ரொம்ப பொதுவா பார்க்கற ஆன் கிரிட் சிஸ்டம்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு கிரிட் டைட் சிஸ்டம்னு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த பேரை கேட்கும்போதே அது என்னன்னு ஓரளவுக்கு புரியுது இல்லையா?
விஷயம் ரொம்ப சிம்பிள்ங்க. உங்க வீட்ல இருக்கிற சோலார் பேனல் நம்ம ஏரியாவுக்கு வர்ற இபி லைன், அதாவது அந்த எலக்ட்ரிசிட்டி கிரிட்டோட நேரடியா கனெக்ட் ஆயிருக்கும். இதனால என்ன ஆகும்னா, நீங்க சோலார்ல இருந்து வர்ற கரண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை பவர் பத்தலனா கிரிட்ல இருந்தும் பவர் எடுத்துக்கலாம்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டெப் ஒன், உங்க சோலார் பேனல்ஸ் சூரிய வெளிச்சத்திலிருந்து கரண்ட்டை உற்பத்தி பண்ணும். ஸ்டெப் டூ, அந்த கரண்ட் உங்க வீட்டுக்கு பவர் சப்ளை பண்ணும். இப்போ ஒருவேளை நீங்க யூஸ் பண்றதை விட அதிகமா கரண்ட் உற்பத்தி ஆகுதுன்னு வைங்க. அப்போ அந்த எக்ஸ்ட்ரா கரண்ட் என்ன ஆகும்? அது ஆட்டோமேட்டிக்கா திரும்பவும் கிரிட்டுக்கே போயிடும்.
இதுல இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டே இந்த நெட் மீட்டரிங் தாங்க. அப்படின்னா என்னன்னா, நீங்க கிரிட்டுக்கு அனுப்புற அந்த எக்ஸ்ட்ரா கரண்ட்டுக்கு இபி உங்களுக்கு பணம் கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்க கரண்ட் பில்ல அதை கழிச்சிடுவாங்க. இதனால உங்க கரண்ட் பில்ல நீங்க ரொம்பவே குறைக்க முடியும்.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, பகல்ல நல்ல வெயில் அடிக்கும் போது உங்க சோலார் பேனல் நிறைய கரண்ட் உருவாக்கும். அது உங்க தேவைக்கு போக மிச்சம் இருக்கிறது கிரிட்டுக்கு போகும். சரி, ராத்திரி நேரத்துல இல்ல மேகமூட்டமா இருக்கும்போது என்ன பண்றது? அப்ப நம்ம கிரிட்ல இருந்து கரண்ட் எடுத்துப்போம். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க நோட் பண்ணணும். ஒருவேளை மெயின் லைன்ல, அதாவது கிரிட்ல பவர் கட் ஆச்சுன்னா உங்க வீட்லயும் கரண்ட் இருக்காது. ஏன்னா இதுல பவரை சேமிச்சு வைக்க பேட்டரி கிடையாது.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஆஃப் கிரிட் சிஸ்டம். யாருக்கெல்லாம் முழுமையான எனர்ஜி சுதந்திரம் வேணுமோ, அதாவது இபியை நம்பியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கானது தான் இது. இது நம்ம பொதுவான எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல இருந்து டோட்டலா தனியா இயங்கும்.
ஆஃப் கிரிட் சிஸ்டம்ங்கிறது ஒரு தனி உலகம் மாதிரி தாங்க. இது கரண்ட்டுக்காக கிரிட்டை நம்பியே இருக்காது. அதுக்கு பதிலா பேட்டரிகள்ல பவரை சேமிச்சு வச்சுக்கும். யோசிச்சு பாருங்க, இபி லைனே இல்லாத ஒரு ரிமோட் ஏரியா, இல்லைனா இனிமே மாசம் மாசம் கரண்ட் பில்லே கட்டக்கூடாதுப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான சாய்ஸ்.
இதுல எப்படி பவர் ஃப்ளோ ஆகும்னா, சோலார் பேனல்ஸ் உங்க வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை கொடுக்கும். இதுல வர்ற எக்ஸ்ட்ரா கரண்ட் கிரிட்டுக்கெல்லாம் போகாது. அதுக்கு பதிலா நேரா பேட்டரிகள்ல போய் ஸ்டோர் ஆயிடும். அப்போ ராத்திரி நேரத்திலயும் சரி, மழை காலத்திலயும் சரி, நீங்க இந்த பேட்டரி பவரை அழகா யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஆஃப் கிரிட் சிஸ்டத்தோட கோல்டன் ரூல்னே சொல்லலாம். எந்த காரணத்தை கொண்டும் இங்கிருந்து பவர் பப்ளிக் கிரிட்டுக்கு ரிட்டர்ன் போகாது. இது ஒரு க்ளோஸ்டு சர்க்கியூட் மாதிரி தனக்குள்ளேயே செயல்படும்.
இப்போ வர்ற மாடர்ன் ஆஃப் கிரிட் இன்வெர்டர்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கு. அதாவது சோலார்ல இருந்து பவர் யூஸ் பண்ணுமா இல்ல பேட்டரில இருந்து யூஸ் பண்ணுமான்னு நம்மளே ப்ரியாரிட்டி செட் பண்ணிக்கலாம். ஒருவேளை சோலார் பவரும் இல்ல பேட்டரியும் சார்ஜ் இல்லைன்னா ஒரு ஜென்ரேட்டரை கனெக்ட் பண்ணி பவர் எடுத்துக்கிற ஆப்ஷனும் இதுல இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், இது பப்ளிக் கிரிட்ல இருந்து பவர் எடுக்காது.
சரி, இப்போ ஆன் கிரிட் பார்த்தாச்சு, ஆஃப் கிரிட் பார்த்தாச்சு. இப்போ இந்த ரெண்டுலயும் இருக்கிற பெஸ்ட் விஷயங்களை ஒன்னா சேர்த்தா எப்படி இருக்கும்? அதுதான் ஹைபிரிட் சிஸ்டம். இதுதான் உங்களுக்கு ஃபிளெக்சிபிலிட்டியும் கொடுக்கும், ரிலையபிலிட்டியும் கொடுக்கும். இந்த ஹைபிரிட் சிஸ்டம் எப்படி வேலை செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி ரீகேப் பண்ணிடலாம். ஆன் கிரிட் சிஸ்டத்தோட பெரிய பலமே அது கிரிட்டோட கனெக்ட் ஆகி இருக்கிறது தான். ஆஃப் கிரிட் சிஸ்டத்தோட பெரிய பலம் அதுல இருக்கிற பேட்டரி. இப்போ இந்த ரெண்டு பலத்தையும் ஒன்னா சேர்த்தா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பாருங்க. அதுதான் நம்ம ஹைபிரிட் சிஸ்டம். ஹைபிரிட் சிஸ்டம்ங்கிறது ரொம்பவே ஒரு திறமையான அமைப்பு. ஏன்னா இது ஆன் கிரிட் சிஸ்டம் மாதிரி கிரிட்டோடவும் கனெக்ட் ஆயிருக்கும். அதே சமயம் ஆஃப் கிரிட் சிஸ்டம் மாதிரி ஒரு பேட்டரி பேக்கப்பையும் வச்சிருக்கும். இதோட ரிசல்ட் என்ன? உங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் கரண்ட் கட் ஆகிற பேச்சுக்கே இடம் இல்ல.
இந்த சிஸ்டம் எவ்வளோ ஸ்மார்ட்டா வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, சோலார்லேருந்து வர்ற பவர் உங்க வீட்டுக்கு சப்ளை ஆகும். ரெண்டாவது, வீட்டு தேவைக்கு போக எக்ஸ்ட்ரா பவர் இருந்துச்சுன்னா அது பேட்டரியை சார்ஜ் பண்ணும். மூணாவது, பேட்டரியும் ஃபுல் சார்ஜ் ஆகி அதுக்கு மேலேயும் பவர் உற்பத்தி ஆச்சுன்னா அந்த பவர் கிரிட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகி உங்களுக்கு காசு சம்பாதிச்சு கொடுக்கும்.
ஹைபிரிட் சிஸ்டத்தோட அல்டிமேட் அட்வான்டேஜே இதுதாங்க. திடீர்னு ஒரு பவர் கட் ஆகுதுன்னு வைங்க, ஆன் கிரிட் சிஸ்டம் மாதிரி உங்க வீடு இருண்டு போகாது. ஒரு செகண்ட் கூட கேப் இல்லாம ஆட்டோமேட்டிக்கா பேட்டரியில இருந்து உங்க வீட்டுக்கு பவர் சப்ளை ஆக ஆரம்பிச்சிரும். இது உண்மையிலேயே ஒரு பெரிய மன நிம்மதியை கொடுக்கும்.
சரி, இப்போ இந்த மூணு சிஸ்டத்தையும் பத்தி நமக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. இப்போ முக்கியமான கேள்வி, இதுல நம்ம தேவைக்கு எது கரெக்டா இருக்குன்னு எப்படி முடிவு பண்றது? வாங்க அதையும் பார்க்கலாம்.
இந்த டேபிள பாருங்க, எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா காட்டிடும். ஆன் கிரிட், கிரிட் கனெக்ஷன் உண்டு, ஆனா பேட்டரி இல்ல. ஆஃப் கிரிட், பேட்டரி உண்டு, ஆனா கிரிட் கனெக்ஷன் இல்ல. ஹைபிரிட் ரெண்டுமே இருக்கு. இப்போ நீங்க தான் உங்களையே கேட்டுக்கணும், உங்க நோக்கம் கரண்ட் பில்லை குறைக்கிறது மட்டும்தானா, இல்ல ஈபியை நம்பாம முழு சுதந்திரமா இருக்கணுமா, இல்ல ரெண்டும் வேணும், எந்த நேரமும் கரண்ட் கட் ஆகவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதுல எது பெஸ்ட் சிஸ்டம்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் உங்ககிட்ட தாங்க இருக்கு. உங்க நோக்கம் பணத்தை சேமிக்கிறதுனா ஆன் கிரிட் ஒரு நல்ல ஆப்ஷன். இல்ல எனக்கு முழுமையான சுதந்திரம் தான் வேணும்னா ஆஃப் கிரிட் போலாம். இல்ல எனக்கு ரெண்டுமே வேணும், பேக்கப்பும் வேணும், பில்லும் குறையணும், கரண்ட்டும் போகக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா யோசிக்காம ஹைபிரிட் சிஸ்டம் தான் பெஸ்ட். இப்போ இந்த மூணு சிஸ்டம் பத்தியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க பட்ஜெட் என்ன, நீங்க இருக்கிற இடம் எப்படிப்பட்டது, உங்க தேவைகள் என்ன, இதையெல்லாம் மனசுல வச்சு நல்லா யோசிங்க. உங்க வீட்டுக்கான ஆற்றல் எதிர்காலத்தை நீங்க எப்படி உருவாக்க போறீங்க? நீங்க எடுக்க போற இந்த ஒரு முடிவு வரப்போற பல வருஷங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். அடுத்த முறை இதே மாதிரி ஒரு பயனுள்ள தகவலோட உங்களை சந்திக்கிறேன்.